மோடி இன்னைக்கு பிரதமரா பதவி ஏத்துக்கிறாரு, கூடவே சில பல அமைச்சர்களும் பதவி ஏத்துக்கிறாங்க. இதுல அண்ணாமலையை மத்திய மந்திரி ஆக்க போறாங்கன்ற ஒரு செய்தி நம்ம ஊர்ல ஒரு நாலஞ்சு நாளாவே சுத்திக்கிட்டு இருந்தது. இதுக்கு அண்ணாமலையும் ஐயையோ எசமா எனக்கு இந்த மத்திய மந்திரி பதவியெல்லாம் வேண்டாங்க, எனக்கு தமிழ்நாட்டு அரசியல் கடல்ல மூழ்கி முத்தெடுக்கிறது தான் ரொம்ப விருப்பம், அதனால மத்திய மந்திரியெல்லாம் என்னை யாரும் தயவு செஞ்சு தத்தெடுத்துக்காதீங்க அப்படின்னு அழுது அடம் பிடிச்சதெல்லாம் செய்திகள் வந்தது. இதெல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. அண்ணாமலை பழையபடி பாஜக தமிழ்நாடு மாநில தலைவராக தொடருவாரு, அவருக்கு மத்திய மந்திரி பதவியெல்லாம் கிடையாதுங்கிறது கிட்டத்தட்ட இன்னைக்கு உறுதியாயிருச்சு. இந்த செய்தி சித்தப்பன் எப்ப சாவான் சொத்தெல்லாம் நமக்கு வரும்னு ஆவலோட காத்துக்கிட்டு இருந்த வானதி வகையறாக்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கான். ஆனா என்ன பண்றது, ஆனா எனக்கு இந்த செய்தி ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா அண்ணாமலை இருந்தாப்புலாம் ஏதாவது கண்டென்ட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாப்ல. கோயம்புத்தூர்ல வெயில் அடிக்குது, கோவாவில் மழை பெய்யுது, கோட்டயத்தில் குளிர் அடிக்குதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாப்ல, நமக்கும் பொழுது போக. அதனால அண்ணாமலை திரும்ப வந்தது எனக்கெல்லாம் சந்தோஷம்தான். இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அண்ணாமலைக்கு மத்திய மந்திரி போஸ்டிங் கொடுக்குறாங்கன்னா அவரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்கன்னு அர்த்தம் கிடையாது, அவரை டம்மி பண்றாங்க, அவரோட ஃபியூஸை புடுங்குறாங்கன்னு அர்த்தம். உண்மையிலேயே பவர்ஃபுல் போஸ்ட்னா அது பாஜக மாநில தலைவர் போஸ்ட் தான். மாநில தலைவர் போஸ்ட்டை புடுங்கிட்டு மத்திய மந்திரி போஸ்ட் கொடுக்குறாங்கன்னா பின்புறத்தை சாத்திக்கிட்டு பின்னாடி உக்காருன்னு சொல்றாங்கன்னு அர்த்தம். எல் முருகன் அப்படிதான் பண்ணாங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன கேபினெட் மினிஸ்டரா கொடுக்க போறாங்க, ஏதாவது ஒரு உப்பு சப்பு இல்லாத துறைக்கு இணையமைச்சரா துணை அமைச்சரா போடுவாங்க. அது என்ன துறைன்னே அவங்களுக்கு தெரியாது. இப்போ எல் முருகன் கூட மத்திய இணையமைச்சர் தான், அவர் எந்த துறைக்கு இணையமைச்சர்னு யாருக்காவது தெரியுமா? இன்ஃபேக்ட் அவருக்கே தெரியுமா தெரியாதான்னே தெரியாது. சும்மா மத்திய அமைச்சர் எல் முருகன் டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் போயிட்டு வந்துகிட்டு இருக்கலாம், அவ்வளவுதான். அப்படியான டம்மி போஸ்ட்டை தான் இவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன்லயே நின்று ஜெயிக்கலன்னாலும் எதுவுமே பண்ணலன்னாலும் மக்களோட ஆதரவே துளி கூட இல்லைன்னாலும் அவங்களுக்கு கேபினெட் மந்திரி போஸ்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் அவங்க நூலிபான்களா இருக்கணும். இந்த அண்ணாமலை எல் முருகன் மாதிரியான சாதிகளில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடையாது. அதெல்லாம் வேற சாதியில் பிறந்திருக்கணும், தோலில் போட்டிருக்கணும். அந்த சாதிக்காரங்களுக்கு தான் எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் கிடையாது. அவங்க பேட்டரி இருந்தாலும் பேசலாம், இல்லைன்னாலும் பேசலாம். ஒன்பது கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவன் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். எம்பி ஆகியும் மினிஸ்டர் ஆகலாம், எம்பி ஆகாமலேயே மினிஸ்டர் ஆகலாம், எப்படி வேண்டுமானாலும் ஆகலாம். அதுக்கெல்லாம் அந்த ஜாதியில பிறந்திருக்கணும். சுப்பிரமணியம் ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன்லாம் அந்த ஜாதியில பிறந்தவங்க தான். பாவம் அண்ணாமலையும் எல்முருகன்லாம் அப்படிப்பட்ட ஜாதியில பிறக்கலையாப்பா, யாருப்பா என்னப்பா பண்றது? ரைட். இன்னைக்கு மோடி கூட அமைச்சர்களா பதவி ஏத்துக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி குத்து மதிப்பா பொத்தம் பொதுவாக தான் பதவி ஏத்துக்கிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன துறைங்கிறதெல்லாம் இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆகல, அதையெல்லாம் பின்னாடி தான் சொல்லுவாங்களாம். ஆனா ஏற்கனவே இருந்த மோடி கவர்மெண்ட்ல, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி கவர்மெண்ட்ல முக்கியமான அமைச்சர்கள்லாம் இருந்தவங்கெல்லாம் இந்த மோடி கவர்மெண்ட்லையும் தொடருவாங்க, அவங்களுக்கான பதவி அப்படியே கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அதாவது அமித்ஷா, சுப்பிரமணியன் ஜெய்சங்கர், ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல், அப்புறம் அந்த ரயில்வே மினிஸ்டரா இருந்தார்ல வைஷ்ணவ், தர்மேந்திர பிரதான், இவங்க எல்லாருமே இந்த மோடி கவர்மெண்ட்லயே கண்டினியூ பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இதுல நிர்மலா சீதாராமனோட நிதியமைச்சர் பதவி மட்டும் மாறும், அந்த பதவி பியூஷ் கோயலுக்கு கொடுக்கப்படுங்கிற மாதிரியெல்லாம் தகவல்கள் வருது. அது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை, ஆனா இதுதான் நடக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல என்ன மேட்ருனா, நிர்மலா சீதாராமனையெல்லாம் திரும்ப நிதியமைச்சர் ஆக்குனா நாம டென்ஷன் ஆகிறோமா இல்லையோ, சங்கிகள்லாம் செமத்தியா டென்ஷன் ஆயிடுவானுங்க. ஏன்னா அவனுங்களும் எவ்வளவு நாளைக்கு தான் வலிக்காத மாதிரியே நடிப்பானுங்க, சொரணி இல்லாத மாதிரியே இருப்பானுங்க. சங்கிகளோட சகிப்புத்தன்மைக்கும் ஒரு எல்லை இருக்குதுல்ல, அவனுங்களும் எவ்வளவுதான் பொறுத்துக்குவானுங்க. நிர்மலா சீதாராமனையெல்லாம் நிதியமைச்சரா பார்த்தானுங்கன்னா சத்தியமா சங்கிகள் சகிப்புத்தன்மை இழந்துருவானுங்க. பிஜேபி பெரிய அளவுக்கு பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். ஏன்னா அவனுங்களுக்கும் வலிக்கும் தானே. அதனால நிதியமைச்சரா நிர்மலா சீதாராமன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஆனா கேபினெட்ல அந்த அம்மா கண்டிப்பா இருப்பாங்க. ஏதாவது ஒரு பெரிய கேபினெட் மினிஸ்டர் கண்டிப்பா அந்த அம்மாவுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அம்மா அந்த மாதிரி சாதியில பிறந்திருக்குது. திரும்பவும் சொல்றேன், எதுவுமே இல்லாம பேட்டரியே இல்லாம பேசணும்னா நீங்க அந்த ஜாதியில பிறந்திருக்கணும். சுப்பிரமணியன் ஜெய்சங்கரும் நிர்மலா சீதாராமனும் அந்த மாதிரி ஜாதியில பிறந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க எலெக்ஷன்ல நிக்கணும்னு அவசியம் கிடையாது, எந்த மக்கள்கிட்டையும் போய் ஓட்டு கேட்கணும்னு அவசியம் கிடையாது, எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஜெயிக்கணும்னு அவசியம் கிடையாது, எதுவும் கிடையாது. நேரா ஹீரோ தான், நச்சா ஹீரோ தான். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்குது. அதாவது மோடி நிதிஷ்குமாரை அப்படியே எந்திரிச்சு நின்று கும்பிடுறாரு. அதாவது nitish kumar அப்படியே நடந்து வர்றாரு, மோடி உக்காந்துருக்கிறாரு, பக்கத்திலேயே இன்னும் சில பிஜேபி பெருந்தலைகள்லாம் உக்காந்துருக்குது, நட்டாலாம் இருக்கிறாரு. ஆனாலும் அவங்கெல்லாம் யாரும் எந்திரிக்கல. நிதிஷ் வரும்போது மோடி எந்திரிச்சு கையை பிடிச்சி கும்பிட்டு வாயெல்லாம் புன்னகையோடு அவரை வரவேற்கிறாரு. இப்படி ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்குது. இந்த வீடியோவை பார்க்குற நிறைய பேர் எப்படி இருந்த மோடி எப்படி ஆயிட்டாரு பாருங்க, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு மோடி பாவம் கனவா கண்டாரு, நிதிஷ் எல்லாம் இவ்வளவு பெரிய ஆள் ஆவாருன்னு பாவம் அவர் கனவா கண்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ஆக்சுவலா அதுதான் ஜனநாயகத்தோட பியூட்டியே. அம்மாவாசை நாகராஜ சோழனா மாறுறதும், நாகராஜ சோழன் தன்னோட அதிகாரத்தை இழந்து பழையபடி தேங்காய் பொறுக்க போறதும் தான் ஜனநாயகத்தோட பியூட்டியே. யார் வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் ஆகலாம், யார் வேணும்னாலும் என்னைக்கு வேணும்னாலும் மன்னனையே மண்டியிட வைக்கலாம் அப்படிங்கிறது தான் ஜனநாயகத்தோட பியூட்டியே. அதுவும் நம்மூர் அரசியல் எல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இது ரொம்ப சர்வ சாதாரணம். திடீர் திடீர்னு கிங் மேக்கர்ஸ் உருவாவாங்க, யாருன்னே தெரியாது. அது வரைக்கும் திடீர்னு அவங்கெல்லாம் சூப்பர் ஸ்டார் ஆவாங்க, மத்திய அரசுல பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, மத்திய அரசையே ஆட்டி படைப்பாங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஊர்ல ரொம்ப சர்வசாதாரணமா நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். நம்ம ஊர் அரசியலை நீண்ட காலமா கவனிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும், இங்க யாரோட அதிகாரமும் நிரந்தரம் கிடையாது. யாரு வேணும்னாலும் யாருக்கு என்னைக்கு வேணும்னாலும் தலை உப்புற கீழே விழுகலாம், கிங் மேக்கர்லாம் மாறலாம்ங்கிறதெல்லாம் நம்ம ஊர் அரசியலை ரொம்ப நாளா கவனிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இன்ஃபேக்ட் இது நம்ம எல்லாத்த விட மோடிக்கு நல்லாவே தெரியும். அவருடைய நீண்ட நெடிய அரசியல் பயணத்துல அவர் பல ஏற்றத்தாழ்வுகளை பார்த்திருப்பாரு. பல இடங்கள்ல அவர்கிட்ட அதிகாரம் இருந்தாலும் அதை பயன்படுத்த முடியாம அமைதியா இருந்திருப்பாரு. சில இடங்கள்ல அதிகாரத்தை காட்டியிருப்பாரு, சில இடங்கள்ல கம்முன்னு இருந்திருப்பாரு, சில இடங்கள்ல விழுந்து கூட கும்பிட வேண்டிய நிலைமையெல்லாம் வந்திருக்கும். அது அத்தனையும் தாண்டி தான் மோடி வந்திருப்பாரு. ஸோ இன்னைக்கு நிதிஷ்குமாரை மோடி கும்பிடுறதெல்லாம் மோடிக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அவருக்கு இதுல எந்த ஆச்சரியமோ அதிர்ச்சியோ எல்லாம் கிடையாது. இது உண்மையிலேயே யாருக்கு ஆச்சரியம் யாருக்கு அதிர்ச்சினா, யாருக்கு இது ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணும்னா, இப்ப புதுசா சங்கியா இருக்கானுங்க பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா சங்கியா இருக்கானுங்க பாத்தீங்களா, மோடியோட வரவுக்கு அப்புறமா சங்கியா இருக்கானுங்க பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா இந்து மதத்துக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து இருக்கிற மாதிரியும் அந்த ஆபத்துல இருந்து இந்துக்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு அவதாரம் எடுத்து வந்த அந்த அவதார புருஷர் தான் மோடின்னு நம்பி சங்கியா இருக்கானுங்க பாத்தீங்களா. இந்த பத்து வருஷத்துக்குள்ள, குறிப்பா இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல சங்கியா இருக்கானுங்க பாத்தீங்களா, இவனுங்களுக்கு இது ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணும். கொஞ்சமாவது சிந்திக்கிற திறன் இருக்கிற சங்கிகளுக்கெல்லாம், அறிவு இத்துணூண்டு இத்துணூண்டாவது இருக்கிற சங்கிகளுக்கெல்லாம் இது பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணும். அது என்ன புள்ள பூச்சிக்கெல்லாம் திடீர்னு எப்படி கொடுக்கு முளைக்குது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வரும். ஆக்சுவலா புள்ள பூச்சிக்கு கொடுக்கு மட்டும் இல்ல, புடுக்கு சேர்த்து முளைக்கும். அதுதான் இயற்கையின் நியதி, ஜனநாயகத்தின் சட்டம். ஆக்சுவலா இந்த புது சங்கிகளுக்கெல்லாம் இப்ப எப்படி தோணும்னா, ஓ மோடி ஒன்றும் கடவுள் கிடையாதா, அவர் ஒன்றும் மாமன்னர் கிடையாதா, மா மனிதர் கிடையாதா, மற்றவங்க தான் எந்நேரமும் மோடி காலில் விழுந்துகிட்டு இருப்பாங்கன்றதெல்லாம் சும்மாவா, தேவைப்பட்டா மோடியும் அடுத்தவங்க காலில் விழ வேண்டிய நிலைமையெல்லாம் வருமா, மோடி ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர் கிடையாதா, தேவைப்பட்டா மோடியும் ஊழல்வாதிகளோட கூட்டு வைப்பாரா, மோடி மகாராஜா கிடையாதா, மனித புனிதர் கிடையாதா, உலகத்தையே காக்க வந்த உத்தம புருஷர்லாம் ஒண்ணும் கிடையாதா, இவரும் சாதாரண மனுஷன் தானா, சாதாரண அரசியல்வாதி தானா, ஆட்சி அதிகாரத்தை காப்பாத்திக்கிறதுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவாரா, ஊழல்வாதிகளை எல்லாம் கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுப்பாரா, இவர் தான் இருக்கிறதுலயே பெரிய ஊழல்வாதியோ, மற்ற எல்லாத்த விட பிஜேபியும் மோடியும் தான் ஊழலை மொத்தமா குத்தகைக்கு எடுத்துக்கிறாங்களோ, அப்ப மோடி மனிதருள் மாணிக்கமெல்லாம் ஒண்ணும் கிடையாதா, அவரும் சாதாரண மனுஷன் தானா அப்படின்னு அறிவு இருக்கிற அத்தனை சங்கிகளும் கண்டிப்பா குழம்பி போவானுங்க. இதுலயும் திரும்ப ஒரு விஷயம் சொல்றேன், அறிவு இத்தனுண்டாவது இருக்கணும். சும்மா seeman thambigal அளவுக்கு தரங்கெட்ட தற்கூரி சங்கிகளுக்கெல்லாம் இந்த உண்மை புரியாத. அவனுங்க இன்னும் மோடியை கடவுளின் அவதாரம்னு தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் மோடியால எல்லாம் முடியும்பா, அதெல்லாம் மற்றவங்களெல்லாம் அடிச்சு தூக்குறாரு பாருங்க அப்படின்னு பீத்த பெருமை தான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அறிவு இருக்கிற சங்கிகள் அத்தனை பேரும் கண்டிப்பா குழம்பி போவானுங்க. இப்படி மோடி அடிக்கிற குட்டி கர்ணத்தை பார்த்து கூமுட்ட சங்கிகள்லாம் குழம்பி போவானுங்கன்றத ரொம்ப சிம்பிளா விளக்குற மாதிரி தென் சென்னை எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதாவது திமுக நாற்பது எம்பிக்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகுது, மத்தியில எந்த அதிகாரமும் இல்லாம நாற்பது எம்பிக்கள் இருக்குதுன்றது சும்மா வேஸ்ட் தானே, அதனால என்ன பெருசா நல்லது நடக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்கல்ல. அதுக்கு பதில் சொல்ற மாதிரி தமிழச்சி தங்கபாண்டியன் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அவங்க அதுல நிறைய விஷயங்களை சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. அதாவது ஜனநாயகத்துல மக்கள் தான் எஜமானர்கள், மக்களை தாண்டி ஜனநாயகத்துல வேற யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. ஒரு தனிப்பட்ட நபருக்கோ ஒரு கட்சிக்கோ ஒரு அமைப்புக்கோ எந்த அதிகாரமும் கிடையாது. ஜனநாயகத்துல முற்று முதலா அதிகாரம்ங்கிறது மக்கள்கிட்ட தான் இருக்குது. அதைத்தான் இந்த தேர்தல் ரிசல்ட் காட்டி இருக்குது. குறிப்பா இந்த தலைமுறை மக்களுக்கு இந்த உண்மையை இந்த தேர்தல் தான் எடுத்து சொல்லியிருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்னதை தான் அவங்களும் ட்விட்டா போட்டிருந்தாங்க. அதாவது ஜனநாயகத்துல உண்மையான எஜமானர்கள்ங்கிறது மக்கள் தான், மோடியோ பிஜேபியோ இன்னும் வேற யாரோ எல்லாம் கிடையாது. மோடியும் பிஜேபியும் வீழ்த்தப்படக்கூடியவர்கள் தான் அப்படிங்கிறத இந்த தலைமுறை மக்களுக்கு அப்படியே நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி நச்சுன்னு சொல்லியிருக்குது இந்த தேர்தல் ரிசல்ட்டை. இதுல இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, அயோத்தி மக்களுக்கு மொத்த இந்தியாவும் கடமைப்பட்டிருக்குது. இந்திய ஜனநாயகத்தை மீட்டெடுத்ததுல அயோத்தி மக்களுக்கு பெரிய பங்கு இருக்குதுன்னா அது உண்மைதான். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதாவது கடவுள், பக்தி, கோயில், மதம் இதெல்லாம் முக்கியம்தான். ஆனால் அது அத்தனையும் பசிக்கும் வறுமைக்கும் அப்புறம்தான். பறந்துபட்ட மக்களை பசியிலையும் வறுமையிலையும் வச்சுக்கிட்டு மதம், சாமி, கோயில், பக்தின்னு பேசுறதெல்லாம் வக்கரம்ங்கிறத செருப்பால் அடிச்ச மாதிரி நாலு செவனிலேயே நாலு அப்ப அப்பி பிஜேபிக்கு புரிய வச்சிருக்கிறாங்க அயோத்தி மக்கள். இதுலயும் நாம தான் அயோத்தி மக்களை கொண்டாடுறோமே தவிர சங்கிகள் சாபம் தான் விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. நீங்கெல்லாம் உண்மையான இந்துக்களா? இதனாலதான் உங்களையெல்லாம் அதாவது இந்தியாவை முகலாயர்களும் வெள்ளைக்காரனும் ரொம்ப நாளாக ஆண்டுகிட்டு இருந்தான். இந்துக்களை காப்பாற்றுற ஒரு ஆளை நீங்க கைவிட்டுருக்கிறீங்கள, அதனால அடுத்த ஐநூறு வருஷத்துக்கு உங்களை முகலாயர்கள் வெள்ளைக்காரர்கள் மாதிரி வெளியிலிருந்து ஆட்கள் வந்து தான் ஆள போறாங்க அப்படின்னு அயோத்தி மக்களுக்கு சங்கிகள் சாபத்தை தான் விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. சரி, சங்கிகளுக்கு வேற என்ன தெரியும்? ஒண்ணு மிரட்டுவானுங்க, இல்லைன்னா சாபம் விடுவானுங்க. எங்களுக்கு ஓட்டு போடலன்னா கடவுள் கண்ணை குத்திடுவாருன்னு மிரட்டுவானுங்க. அந்த மிரட்டலுக்கு பயப்படாம அவங்களுக்கு ஓட்டு போடாம நாம அவங்கள தோக்கடிச்சிட்டோம்னா அவ்வளவுதான், சாபம் விடுவானுங்க. நீங்க அடிமையாக போறீங்கடா, அவன் உங்களை ஆள போறான்டா, இவன் ஆள போறான்டா, முகலாயர்கள்லாம் திரும்ப வர போறான், வெள்ளைக்காரன் திரும்ப வர போறான்னு சாபமா விடுவானுங்க. மிரட்டுறதும் சாபம் விடுறதும் இந்த நாட்டில் இன்னைக்கு நேத்தா நடக்குது, ஆயிரம் ஆயிரம் வருஷமா நடக்குது. இந்த மிரட்டல்லையும் சாபத்திலையும் தான் பார்ப்பனியா ஆயிரம் ஆயிரம் வருஷமா இந்த நாட்டில் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்குது. அதையெல்லாம் மீறி தான் நாம இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கும் இந்த கன்றாவி இளவெடுத்த சாபத்தையெல்லாம் மீறி தான் போயாகணும். போவோம், இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.